இன்று நேற்றல்ல, பல்லாண்டு காலமாக இலங்கையில் எல்லா பகுதிகளிலும் பல்லின மக்களும் ஒன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். தங்களது வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள நினைக்கும் சில அரசியல்வாதிகளால் தான் சிற்சில இடங்களில் இனப்பிரச்சினை தூண்டிவிடப்பட்டு சில துன்பியல் நிகழ்வுகள் நடந்து வருகின்றன. இன்றும் நம் மத்தியில் எத்தனையோ சிங்கள நண்பர்கள் தமிழர்களுக்கு உதவியாக இருக்கின்றார்கள். அதை போலவே எத்தனையோ சிங்கள நண்பர்களுக்கு தமிழர்களும் உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்கின்றார்கள். அப்படி ஒருவருக்கொருவர் உதவும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது? ஒன்றா இரண்டா எண்ணிக்கையில் அடங்காவிட்டாலும் இந்த நாடகத்தின் பாத்திரங்கள் எப்படி தன்னம்பிக்கையுடன் முகம் கொடுக்கின்றார்கள், சமாளிக்கின்றார்கள், வெற்றியடைகின்றார்கள் என்பதுதான் இந்த கதை.
தொடர் நாடகம் கரையைத் தேடும் அலைகள், அங்கம் ஒன்று. எழுதி தயாரித்து வழங்குபவர்கள்
யங் ஏஷியா டெலிவிஷன் பயிற்சி பாசறை மாணவர்கள். லூத்து மேரி, அங்க சாப்பாட்டுக்கு மணி அடிச்சிட்டது, எனக்கும் பசிக்குது, வாருமனப்பா.
நீங்க போங்கோ, நான் செபம் சொல்லி போட்டு வாரன். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, அண்ணன்னு நீங்கள் எங்களுக்கு தரும் அப்பத்திற்கு நன்றி சொல்லுகின்றோம். ரெண்டாவது மணியும் அடிச்சிட்டு சீக்கிரமா போவா.
லூத்து மேரி, இப்படி இப்படி இங்க வேறும் இங்க வந்திரும்.
என்னமோ தெரியல முத்தம்மா, இன்றைக்கு எனக்கு சாப்பிட்றதுக்கே மனம் இல்லை. இந்த பிள்ளைகளோட நினைவாவே இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீர்?
ஆமா, இப்ப நான் அறையில இருந்து செபம் பண்ணும்போதும் என்ற என்ற கணவன், பிள்ளைகள் எல்லாரும் ஒண்டா இருந்து செபம் பண்ணின சந்தோஷமான நினைவுகள் தான் ஞாபகத்துக்கு வருது.
ஜெசிந்தா, என்ன இது சோத்தை பிணைஞ்சு கொண்டிருக்கிற?
ம்.
இன்னும் சாப்பிட இல்லையா?
இன்னும் அப்பாவை காணல.
அப்பா வருவார். இந்தா, நீ இந்த கீரி மீன் குழம்போட சாப்பாட்டை சாப்பிடு.
ஒரே சோறும் மீன் குழம்பும் தான். அப்பா எனக்கு இடியப்பம் இல்லை ரொட்டி வாங்கிட்டு வருவார். அப்பா வந்தப்புறம் நான் சாப்பிடட்டுமா?
ம், அப்பா வாங்கி வாரத காலையில சுட வச்சு தாரேன், சாப்பிடலாம். இப்ப நீ இதை சாப்பிடு. இங்க பேர் அண்ணனை பேர், எதுவுமே பேசாம கொடுத்தது சாப்பிட்டு படுத்துட்டான்.
ம்.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம். ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன்
ஹை, அப்பா வந்துட்டாருமா.
என்ற மகள் சாப்பிட்டாச்சா?
இல்லப்பா.
எங்க சாப்பிட்டா? நீங்க ஏதாவது வாங்கிட்டு வருவீங்கன்னு கொடுத்த சாப்பாட்டை அப்படியே வச்சிருக்கா.
என் மகளை பற்றி எனக்கு தெரியும் தானே. இந்தா, இதில் இடியாப்பமும் இறால் குழம்பும் இருக்கு, சாப்பிடு.
அம்மா இந்தாம்மா, இதை நீ சுட வச்சு காலையில சாப்பிடு. அப்பா கொண்டு வந்ததை எனக்கு கொடு.
நீங்க தான் பிள்ளைகளை கெடுக்கிறது. கடையில நீங்க வாங்கி வராட்டி இவள் இந்த சோத்தை சாப்பிட்டு படுத்திருப்பாள் தானே.
ஏ சும்மா சத்தம் போடுற. நான் ஒவ்வொரு நாளும் வாங்கிட்டு வரேன். எப்பாவது ஒரு நாளைக்கு நீ சாப்பிடம்மா. எங்க ரோபர்ட்?
அவன் சாப்பிட்டு படுத்துட்டான்.
உரைக்குதப்பா. அம்மா இந்த அம்மா எனக்கு போதும்.
ம், இவ்வளவுதான் இவளோட சாப்பாடு. நீங்க உங்களோட நாக்குக்கு தேவையான உரைப்ப இவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க.
சரி விடு, கொஞ்சமாக இருந்தாலும் அவள் சந்தோஷமாக சாப்பிட்டாள் பார்த்தாதான். சரி சரி, மிச்சத்தை நான் சாப்பிட்றேன். அவளை தூங்க வச்சுட்டு வந்து நீ சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் இறால் வேணாம், நீங்க சாப்பிடுங்க, நான் மீன் கறியோட சாப்பிடுவேன்.
சரி சரி, பேசி நேரத்தை கடத்தாம பிள்ளையை தூங்க வச்சுட்டு சீக்கிரம் வா.
ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
பேசி நேரத்தை கடத்தாம போவாமா, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி.
சரி சரி, சத்தம் போடாதீங்க, வந்துடுறேன். என்னங்க என்னங்க,
ஏன் இவ்வளவு அவசரமா ஓடி வார?
நீங்க உங்களோட தொப்பிய மறந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க. இந்தாங்க.
இதுக்கு நீ இவ்வளவு தூரம் வரணுமா? நான் சமாளிச்சுக்குவேன் தானே.
எனக்கு தெரியுமா, தொப்பி இல்லைன்னா நீங்க கடல்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு நினைச்சேன்.
கஷ்டம்தான், ஆனா நான் சமாளிச்சுக்குவேன். ரெண்டு நாளைக்கு வர மாட்டேன் தெரியுமல்ல?
சும்மா போங்க, உங்களுக்கு எப்பவும் அதே நினைப்பு தான்.
ஆமா, நீ மட்டும் என்னவா?
ஆ, அந்த நம்ம முதலாளி வந்துட்டாரு. நீ வீட்டுக்கு போ.
ஏன் என்ன நீங்க விரட்டுறீங்க?
என்ன அந்தோணி, எல்லாரும் வந்துட்டாங்களா? புறப்பட தயாராயிட்டீங்களா?
ஆமாங்க ஐயா, நீங்க வரும் வரைக்கும் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
வணக்கங்க ஐயா.
ஆ மேரியா, எப்படிம்மா இருக்க? இப்போ குடிக்கிறானா? ரொம்ப குடிக்கிறான்ல?
<laughs> இல்லைங்க ஐயா, எப்போ அது இருந்துட்டு தான். ஏய் சொல்லு பிள்ளை.
ஆ ஆ ஆமாங்க ஐயா, எப்பாவது இருந்துட்டு தான் குடிப்பாருங்க.
குடிச்சிட்டு ஏதாவது தொந்தரவு பண்ணுனானா எங்கிட்ட வந்து சொல்லுனே.
ம்
ம் சரி சரி, நேரமாகுது, நீ வீட்டுக்கு போ.
சரிங்க, அப்ப நான் வரேங்க முதலாளி.
ஆ போயிட்டு வா.
அப்போ நாங்கள் புறப்படவா?
தேவையான சட்டுமுட்டு சாமான் எல்லாம் எடுத்துட்டீங்க தானே?
ஆமாங்க ஐயா.
ம் சரி, புறப்படுங்க. என்னம்மா மேரி, உன்னதான் என்ன வீட்டுக்கா போற?
ஆ ஆமாங்க ஐயா.
வா, காரில் ஏறிக்கோ, நான் கூட்டிக் கொண்டு போய் விட்டுடுறேன்.
இ இல்லைங்க ஐயா, பரவாயில்ல.
இல்லை ஏறுமா.
வேணாங்க ஐயா, வீடு பக்கத்துல தானுங்களே இருக்கு, நான் நடந்தே போயிடுறேன்.
அப்ப சரி, கவனமா பார்த்து போ.
என்னங்க என்னங்க இப்படி இருமுறீங்க? ராத்திரியில மீன் பிடிக்க போனா வந்ததுக்கு அப்புறம் இப்படித்தான் இருமுறீங்க?
என்னமோ தெரியல, அடிக்கடி இப்போ இருமல் தான். இருமல் வருது, நெஞ்சும் லேசாக வலிக்குது.
என்னங்க செய்யறது? நீங்க தானே கடலுக்கு போய் உழைச்சாகணும். எங்களுக்கு உதவி செய்ய வேறு யார் இருக்கா?
ஆ, அதான் நான் ஒரு விஷயத்தை யோசித்தேன்.
என்னங்க சொல்லுங்க.
இல்லை வந்து நம்ம மகனையும் கடலுக்கு கூட்டிட்டு போகலான்னு.
உங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு. ஏன் பிள்ளைய நான் கடலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
எத்தனை நாளைக்கு தான் நான் தனியாக கஷ்டப்படுறது? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
முதல்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்க இப்ப படுற கஷ்டத்தை நாளைக்கு நம்ம பிள்ளைங்களும் அனுபவிக்கணுமா? நாங்க நாலு எழுத்து படிக்காததுனால தானே இப்படி கஷ்டப்படுறோம்.
என்னதான் செய்ய சொல்றாய்?
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ரெண்டு பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்.
நாங்கள் இருக்கிற நிலைமையில அது சரி வருமா? நல்லா யோசிச்சு பாரு.
ஏன் முடியாது? நாங்க முயற்சி செய்தா எதையும் செய்யலாம்.
நீங்க குடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க?
ஆமா, எதற்கெடுத்தாலும் இதையே சொல்லு.
சொன்னா என்ன தப்பு? அந்த செலவை குறைச்சுக்கிட்டாலே நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம் இல்ல?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் கடலுக்கு போய் எவ்வளவு கஷ்டப்படுறேன், உடம்புக்கு எவ்வளவு வருத்தம்னு உனக்கு தெரியுமா? அதால தான் குடிக்கிறேன்.
ஆமா ஆமா, நீங்க மட்டும்தான் கஷ்டப்படுறீங்களாக்கும். அந்த பக்கத்து வீட்டு ராமசாமி குடிக்கிறானா? அவன் பிள்ளைங்களை நல்ல முறையில படிக்க வைக்கல?
ஆமா, உனக்கு எதற்கெடுத்தாலும் ராமசாமி, மைக்கேல், சிமியோன் இவங்களை பத்தின கதை தான். என்னால குடிக்காம இருக்க முடியாது.
உங்க குடிய நிப்பாட்டினா தான் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கலாம்.
உன்னோட பேசிக்கிட்டு இருந்தா சாராய கடையெல்லாம் மூடிடுவான். தொழிலுக்கு போக நேரமாச்சு, நான் வாரேன்.
என்னங்க, நான் எவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கேட்காம போயிட்டு இருக்கீங்க.
சரி சரி, நான் போயிட்டு வாரேன், நேரமாச்சு.
எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இந்த குடி குடும்பத்தை கெடுக்குங்கிறத ஏன் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரோ? இப்ப இவருக்கு வர வர இருமலும் அதிகமாயிட்டே போகுது. நெஞ்சு வர வலிக்குதுங்கிறாரு. என்ன பாடுபட்டனாலும் என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். பார்க்கலாம்.
ம், என்னமோ பிள்ளைங்களை படிக்க வைக்க போறாளாம், அதுக்கு நான் குடிக்க கூடாதான். இவளுக்கு என்ன தெரியும் நான் என்ன குடிக்கணும் குடிக்கிறேனா? உடம்பு களைப்பா இருந்தா குடிக்கிறேன்.
என்ன அந்தோணி, தொழிலுக்கு போகலையா?
ஆ, யாரு முதலாளியா? நான் தொழிலுக்கு தான் போறேன், பார்த்தா தெரியல.
என்ன அந்தோணி, இந்த கோலத்திலையா தொழிலுக்கு போற?
என்ன முதலாளி, என்ன கோலம்? நான் அலங்குரமாக இருக்கிறேன், சாரம் கட்டியிருக்கிறேன், டிஷர்ட் போட்டிருக்கிறேன், தலையில் தொப்பி வச்சிருக்கேன். அது மட்டுமா, இங்கே பாருங்க, கையில் லாந்தரும் வச்சிருக்கேன். அப்புறம் என்ன, இந்த கோலம் செட் ஆகாதா?
நீ எப்ப சொல்ற பேச்ச கேட்டிருக்க அந்தோணி? வேற நாளைக்கு அளவா குடிச்சிருப்பா, இன்றைக்கு என்ன அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்கா. உன்னால தொழிலுக்கு போக முடியாது.
அது சரிதான் போங்க முதலாளி. மழைக்கால இருட்டிலையும் மந்தி ஒப்புலக்க பாயாது. நான் மந்தி மாதிரி தெம்பா போயிட்டு வருவேன்.
சரி, நான் சொல்லி நீ கேட்க போறதில்ல. என்னவோ பண்ணிக்கோ.
அம்மா, அம்மா, அப்பா ரெண்டு நாளாக வீட்டுக்கு வரலையே, எங்கம்மா போனவர்? ஏம்மா ஏம்மா எதுவும் பேசுகிற இல்லை? அப்பா எங்கம்மா?
அது தெரியாம தான் அது தெரியாம தம்மா தவிச்சிட்டு இருக்க. அண்ணா எங்க போனா?
மைக்கேல் மாமா விட்ட.
எத்தனை தரம் சொன்ன, குடிச்சிட்டு கடலுக்கு போக வேணாம், கடலுக்கு போக வேணான்னு. எப்பதான் என் பேச்ச கேட்டார். இப்ப என்ன ஆச்சோ, எங்க போனாரோ தெரியலையே. நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? அவரை நம்பித்தானே நாங்க எல்லாம் இருக்கோம்.
அம்மா அம்மா பசிக்குதும்மா, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடலம்மா. அம்மா
கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கியா? அப்பாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நீ வேற.
அழ வேணாம்மா, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேம்மா. அம்மா
இயேசுவே, நீதான் என் புருஷனை எந்த பிரச்சனையும் இல்லாம கூட்டிட்டு வரணும். அவருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா நானும் என் பிள்ளைங்களும் நடுத்தெருவுல தான் நிக்கணும்.
அம்மா, நீ நீ ஒண்ணுமே யோசிக்காதம்மா, அப்பா திரும்பி வந்துடுவாரும்மா.
என்ன இந்த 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 நேரத்துல முதலாளி ஐயா வந்திருக்காரு? ஏதாவது
ஜெசி, அண்ணா எங்க?
அண்ணா
ஐயா ஐயா ரெண்டு நாளா.
ம், எனக்கு தெரியும். நான் சொல்கிறத நீங்கள் தாங்கிக் கொள்ளத்தான் வேணும்.
ஐயா சொல்லுங்க ஐயா, என்ன அவருக்கு அவருக்கு ஏதாவது?
அந்தோணியோட போன இரண்டு பேர் சவம் வந்திருக்கு.
ஐயா அப்போ அப்ப என் புருஷன்?
அந்தோணியும் செத்திட்டான்.
ஐயோ ஐயோ, நான் எவ்வளவு சொல்லியும் இனி நான் என்ன செய்வேன்? என்ன தனியா தவிக்க வச்சுட்டு போயிட்டாரு. ஐயோ, என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்ன செய்ய போறேன்?
அம்மா, அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா அழாதம்மா. அம்மா எங்கம்மா அப்பா?
ஜெசி, ஜெசி,
ஏனம்மா அழுற? அம்மா அம்மா ஏனம்மா அழுற?
ஜெசி,
அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு?
அப்பா.
அம்மா.
மேரி, கொஞ்சம் பொறுங்க. நடந்தது நடந்து போச்சு.
இனி நான் என்ன செய்யறது ஐயா? என்ன பிள்ளைகளும் நானும் அனாதை ஆயிட்டோம்.
அடுத்து என்ன செய்வதென்று யோசிக்கிறேன். உனக்கு ஆறுதல் சொல்ல என்னால் முடியாது, அழாத மேரி, அப்படி சொல்லாத. நான் அந்தோணிக்கு நிறையவே செய்ய வேண்டியிருக்குது. எங்கிட்ட வேலை செய்கிற ஆக்களில் அந்தோணியை எனக்கு நிறையவே பிடிச்சிருக்கு. நான் இந்த நிலைமைக்கு வாரத்துக்கு அந்தோணியும் ஒரு காரணம்தான்.
ஐயோ, அவர் குடிச்சாலும் என்னோடையும் பிள்ளைகளோடையும் பாசமா தான் ஐயா இருப்பாரு. இப்போ என் பிள்ளைகள் என் பிள்ளைகளை அனாதை ஆக்கிட்டாரு ஐயா. எங்களுக்கு யார் ஐயா உதவி செய்வாங்க?
மேரி, நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறேன். அந்தோணிக்கு உதவி செய்ய எப்பவும் நான் தயாராக இருக்கிறேன். உன் பிள்ளைகளையும் உன்னையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான உதவிகளை என்னிட்ட கேளு, எதுக்கும் தயங்காத. என்ன
ஐயா, உதவி செய்ய யார் இருந்தாலும் என் புருஷன்.
மேரி, நீ தான் உன் பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல வேணும். நீயே இப்படி அழுதுட்டு இருந்தா மற்ற வேலைகளையெல்லாம் யார் பார்க்கறது? நீ எதுக்கும் யோசிக்காத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
முதலாளி ஐயா, ஏதோ உங்களோட உதவியால பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன்.
இப்ப எதுக்கு இந்த பெரிய பேச்செல்லாம்? உன்னோட முழு எதிர்பார்ப்பும் பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தான் இருக்க வேணும்.
அதுக்காகத்தான் ஐயா இவ்வளவு பிரச்சனைகளையும் நான் தாங்கி கொண்டே இருக்கேன்.
மேரி, உனக்கும் பிள்ளைகளுக்கும் என்ன பிரச்சனைண்டாலும் என்னிட்ட சொல்லு.
ம் ஐயா, எங்க சொந்தக்காரங்களே எப்படியெல்லாம் பேசுறாங்க தெரியுமா?
ஊர் ஆயிரம் பேசும், அதை பற்றி நீ யோசிக்காத. உன் பிள்ளைகளை படிக்க வை, அதுகளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தா அதுக்கு பிறகு யாரு முன்னில குறை சொல்ல முடியாது.
இல்லைங்க ஐயா, இவரோட தங்கச்சிய நேத்து நான் பார்த்தேன். அவளே என்ன எவ்வளவு கேவலமா பேசினா தெரியுமா? எனக்கு நீங்க செய்யற உதவிகளை பத்தி தப்பா பேசினா. எனக்கு மனசுல தாங்க முடியாத அளவுக்கு வேதனை.
நீங்க ஏதோ நல்ல மனசோட செய்யற உதவிய யாருமே புரிஞ்சுக்கிறாங்க இல்ல ஐயா.
<laughs> இதுதான் உலகம், நீ யோசிக்காத.
நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லாம மறைச்சிட்டேங்க.
என்ன சொல்லு?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவரோட கூட்டாளி ஒருத்தன் வந்திருந்தான். நல்லா குடிச்சிருந்தான். அவனோட பேச்சுல கெட்ட நினைப்பு இருந்துச்சு ஐயா. நான் தனியா இருக்கிறதுனால என்னோட தப்பா நடக்க முயற்சி பண்ணினான். உங்களை பத்தி கூட சிங்களவன் அது இதுன்னு கூடாம பேசினான். நீங்க எந்த சம்மந்தம் இல்லாம என் புருஷனுக்காக எங்களுக்கு உதவி செய்றீங்க.
மேரி, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறதுல நான் சந்தோஷப்படுறேன். நான் உன்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் உதவி செய்யலையே, எத்தனையோ பிள்ளைகளுக்கு செய்கிறேன்.
எனக்கு தெரியும் ஐயா, எனக்கு தெரியும். என் புருஷனோட ஆசை, எதிர்பார்ப்பு எல்லாமே என் பிள்ளைங்கள் தான். என்னோட சொந்தம் பந்தம் எல்லாமே என்ன அனாதையா கைவிட்ட நேரத்துல நீங்க எனக்கு உதவி செய்தீங்க. உங்களுக்கு எந்த விதத்திலையும் பங்கம் வர்ற மாதிரி நானும் என் பிள்ளைங்களும் நடக்க மாட்டோம்.
மேரி, இப்படியான நிலைமையில இருக்கிற பொம்பளைங்களுக்கு சமூகத்தில் எப்படியான பிரச்சனைகள் வருமென்று எனக்கு தெரியும். அதனால தான்
அதனால என்ன ஐயா சொல்லுங்க.
உன்னோட உன் பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி நல்லா ஜோதிச்சு தான் உன்னிட்ட இதை கேட்கலாமென்று முடிவெடுத்தேன். ஆனால் இதை வச்சு என்னை தப்பாக நினைக்காத. இதுக்காகத்தான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு யோசிக்காத.
ஏன் அப்படி பேசுறீங்க? என்னன்னு சொல்லுங்க. இயேசுவே, என்ன கேட்க போறாரோ தெரியலையே.
நீங்கள் இதுவரை கரையைத் தேடும் அலைகள் தொடர் நாடகத்தின் முதலாவது அங்கம் கேட்டீர்கள். பங்கு பற்றியவர்கள் அந்தோனியாக,
முகமது சினாஸ்,
லூர்து மேரியாக,
அபிராமி காண்டீபன், வடிவேல் சக்திவேல்,
முதலாளியாக, குழந்தை ஜெசிந்தாவாகவும் முத்தம்மாவாகவும் எழுதி தயாரித்து வழங்கியவர்கள்.
லோஜினி.
Young Asia television.